விக்ரம் பிரபு நானும் ஜிம்ல ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணுவோம். நீ என்னடா ஜிம்ல பண்றேன்னு கேட்காதீங்க. ஸோ ஒரு இப்போ யார் வேணா நடிக்கலாம், அதுக்கு நானே ஒரு உதாரணம். ஒரு நடிகனாகிறது சுலபந்தான், ஒரு நல்ல மனுஷனா இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நடிகர் திலகத்தின் பேரன்கிற பெரிய புண்ணியம் உண்டு, இளைய திலகத்தின் மகன்கிற ஒரு பெருமையும் உண்டு. அதே சமயம் அது ஒரு நடிகனாக அவர் மாறி இருக்கிறதுனால அது ஒரு பெரிய பாரமும் கூட. அந்த பெயர், இந்த பெயர்களெல்லாம், இந்த லெஜண்ட்லாம் அவருடைய தோல்ல சுமந்து கொண்டு தனக்குன்னு ஒரு பெயர் சம்பாதிக்கிறதுக்காக இன்னைக்கு படங்கள்ல நடித்து கொண்டிருக்கிறார், சம்பாதிச்சிட்டார்.
இதுல ஒரு வாட்டி என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக நினைக்கிறேன், ஒரு பேட்டியில ஐயா சொல்லியிருந்தாங்க, பிரபு என் மடியில இருந்ததை விட கமல் ஜாஸ்தி என் மடியில உட்காந்துருக்கார் அப்படின்னு. ஏன்னா அவங்கெல்லாம் பிஷப் காட்டன் அந்த மாதிரி வெளியூர் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாங்க. நான் தான் அங்க அவர் கூடயே தெரிஞ்சிட்டு இருந்தேன். எங்கள் இருவரையும் விட அதிகம் மடியில் தவழ்ந்த பிள்ளை. எங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பெல்லாம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் அவர் வந்துருவாருங்கிறது இல்லை. எத்தனையோ பேர் அந்த சிகரத்தை பார்த்து இந்த மாதிரி வரணும்னு நினைச்சிட்டு இருந்த பல கோடி பேர்ல நானும் ஒருவன். ஜீன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க நம்பலாம், பட் உழைப்பு இல்லாம முடியாது. அது இவருக்கு இருக்கிறது. ஆசி, அவருடைய ஆசி இருக்கிறது. வெவ்வேறு வீடுகளிலிருந்து வந்தாலும் அன்னை இல்லம் எங்களுக்கு எல்லாருக்கும் வீடு. இன்னொரு விஷயம், நான் ஃபர்ஸ்ட் வந்ததும் நினைச்சது, எங்க வீட்டுக்கு எதிர்க்க பாலவிநாயகா காலனின்னு ஒரு காலனி. அதுல ஒருத்தர் வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டு பாடினாரு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். போது நான் சினிமா நட்சத்திரம், அவர் இன்னும் ஃபுல்லா சினிமாக்குள்ள வரல. எனக்கு பாடி காட்டுவாரு. அப்படியே மயமறந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த குரல் இன்னைக்கும் கேட்குது. ஜேசுன்னா ஹேட்ஸ் ஆஃப். எனக்கு பாட வரும் என்று என்னை நம்ப வைத்து சினிமாவில் பாட வைத்ததற்கு ஒரு முக்கிய காரணம் ஜேசு அண்ணா அவர்கள். நான் அவருடைய ரசிகன். அவர் பார்த்தானா பாடுற நிறுத்திடுவேன் நான். அவர் சொல்லுவார்ல, நல்லா வருது நீங்க பாடலான்னு. அவரோட தனி ஜோக்குன்னு நினைக்கிறேன். அது வீட்டுல போய் குலுங்க குலுங்க சிரிச்சிருப்பார், நம்பிட்டான். நானும் அதை நம்பி படத்துல பாடி அது மக்களும் ரசிச்சுட்டாங்க. ஏதோ என்னை கேலி பண்றதுக்காக நீங்க சொல்லியிருந்தாலும் அது ஒரு வாழ்க்கை ஆயிடுச்சு எனக்கும். நன்றி அண்ணா.
ஒவ்வொரு படமும் ஓடணும், எல்லாருடைய படமும் ஓடணும் அப்படிங்கிறது ஆசை. சும்மா ஸ்டேஜுக்காகலாம் நான் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த படங்கள்லாம் ஓடும்போது இன்ஸ்பயர் ஆகிறோம் நம்மளும், இந்த மாதிரி நம்மளும் நல்லா நடிக்கணும், இந்த மாதிரி நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது. அப்படி ஒவ்வொரு முறையும் அது மாதிரி நம்மளோட நண்பர் ஒருத்தர் ஸ்க்ரீன்ல நல்லா பண்ணும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான் இங்க சாங்ஸ் ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்பொழுது இருக்கு. Thanks Vikram Prabhu brother, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதையும் தாண்டி அடிக்கடி ஃபோன்ல கூப்பிட்டு பேசுற நண்பர். ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படிலாம் அவர் கேள்விப்பட்டாருன்னா நாங்க இருக்கோம் பிரதர், கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாரு. சிவாஜி சாரை எனக்கு பார்க்கறதுக்கான கொடுப்பனைலாம் கிடைக்கல. பட் பிரபு சாரோட ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்பு இப்போ பண்ணிட்டு இருக்க படத்துல கிடைச்சது. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய படங்கள், இன்னும் பயங்கரமான படங்கள் எல்லாம் நீங்க பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் இது வந்து ஒரு பெரிய ஆசை.
ஒவ்வொரு ஹீரோக்கும் வந்து அந்த ஒரு போலீஸ் ஆபீசர் கேரக்டர் பண்றது வந்து ஒரு பெரிய ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். நான் ஒரு 75 படம் வில்லனா நடிச்சுட்டு ஹீரோ ஆனப்போ என்ன வச்சு ஒரு மாபெரும் தயாரிப்பாளர், என்ன சொல்றது, உலகநாயகன் கமல் அவர்கள் என்ன வச்சு படம் பண்ணார். அது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. நான் நடிச்ச முதல் police officer character super hit ஆகி 150வது நாள் விழால நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் கையில எனக்கு ஷீல்டு வாங்கி கொடுத்தாரு. அப்படி கமல் சார் வந்து கரெக்டா, நான் எது பேசினாலும் கமல் சார் வச்சுதான் பேசியேன்னா முதல் படமே அவரோட சட்டமன்ற கையில் நடிச்சேன். இன்னைக்கு இருக்கிற இந்த கவிஞர்கள் மதன் கார்கி, கானா பாலா எல்லாம் வந்து இந்த பாடல் வரிகளை பத்தி சொல்லிட்டு இருக்கையில பிரபு சார் பக்கத்துல இருந்து, தலைவா எல்லாரும் ஒரு சித்தர் ரேஞ்சுக்கு இருக்காங்க தலைவா அப்படின்னாரு. எனக்கு சித்தர் ஒண்ணு பெரிய சிரிப்பு வந்துருச்சு. என்ன, என்னுடைய 25 வருஷம் நான் நடிச்சு முடிச்சதுக்காக 25 வருஷம் ஆனதுக்கு இப்போ 36 வருஷம் ஆகி போச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, கமல் சார் தான் தலைமை தாங்கினார். ஸ்டேஜுக்கு பின்னாடி உட்காந்து நானும் கமல் சார் இந்த ஆத்திக நாத்திக விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம். நான் ஏதோ சில கருத்துக்களை சொன்னேன், கமல் சார் அப்படியே பாட்டு இருந்தாரு. கூட நண்பர் விஜயகாந்த் இருக்காரு. கமல் சார் பேசல, உங்களுக்கு நடிகர் சத்யராஜ் வந்து ஒரு நல்ல நடிகரா தெரியும், ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் நாத்திகனா தெரியும், ஆனா உண்மையில வந்து சத்யராஜ் வந்து ஒரு சித்தர் அப்படின்னு ஒண்ணு விஜயகாந்த் ரியாக்ஷன், என்ன சத்யராஜ் உங்களை கமல் சித்தருங்கிறாரு, பெரிய கன்ஃபியூஷன். அந்த அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் விஜயகாந்தோடைய எக்ஸ்பிரஷன் தான், என்ன சித்தருங்கிறாரு உங்களை அப்படின்னு. அது மாதிரி இன்னைக்கு பல சித்தர்கள் உருவாகிட்டாங்க. இப்ப இந்த கார்பரேட் கம்பெனிகள்லாம் வந்தோடனே அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து நீட்டுவாங்க. படிக்காம கையெழுத்து போட்டா ஓகே, படிச்சோம்னு வச்சுக்க ஏய் அப்படிங்கிற கோவம் வரும். என்ன அதுல அவ்வளவு கண்டிஷன், 36 வருஷமா நடிச்சுட்டு இருக்கிறான், நீ சரியா நடிக்காட்டி உன்னை மாத்திடுவோம், உன் வாய்ஸ் சரியில்லைன்னா வேற ஆளை வச்சு டப்பிங் போனட்டே தகடு தகடுன்னு வசனம் பேசி முங்குக்கு வந்தவன்டா. நடிகர் திலகம் பராசக்தியில பேசின வசனத்தை பேசி காட்டி சான்ஸ் வாங்கிடுவேன். என் வாய்ஸ் நீ எப்படி மாத்த முடியும்? கை வச்சிருவியா என் வாய்ஸ்ல? எங்கேயோ கார்பரேட் கம்பெனி நார்த் இந்தியன் எங்கேயோ ஆரம்பிச்சிருக்கலாம். அதனால சீனியர் ஆர்டிஸ்ட் அக்ரிமெண்ட் போடல கொஞ்சம் பார்த்து மரியாதையா போடணும். நீங்க கமல் சார் அக்ரிமெண்ட் போடல, நீங்க சரியா நடிக்காட்டி வேற ஆளை மாத்திருவீங்கன்னு சொல்லுங்க.
உலக நாயகன், உலகத்துல எவனுமே 10 ரோல் நடிச்சது இல்லை. அதனால அந்த ரெகுலர் ஃபார்மேட் ஒண்ணு இந்த அக்ரிமெண்ட் கையெழுத்து போட முடியாது, போங்க நம்ம நடிக்கல இந்த படத்துல அப்படின்னா. தனஞ்சயன் சார் வந்து ஒரு சிரிப்பு சிரிச்சார், நம்ம நவரச நாயகன் கார்த்திக் மாதிரி. எவ்வளவு கோவம் வந்தாலும் லேட்டா 2 மணிக்கு வந்தாலும் ஒரே சிரிப்புல ஆல் க்ளோஸ் வந்து ஒரே சிரிப்பு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க சார். அப்படியே மாடு பின்னாடி போற கண்ணுக்குட்டி போய் போய் ஃபுல் படத்தை நடிச்சுட்டு வந்து ஏகப்பட்ட கையெழுத்து போட்டாச்சு. ஒண்ணு அது என்ன எழுதியிருக்குன்னா இப்ப ஒண்ணுமே படிச்சு பார்க்கலாம். இல்ல என்னன்னா ஒரு அந்த அந்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு இது வேணும். என்னென்னமோ கண்டிஷன் எல்லாத்துக்கும் ஒன்னும் யோசிக்காம கையெழுத்து போட்டாச்சு. தனஞ்சயன் சார் ரொம்ப thanks.
நிஜமா கூல் ஹாப்பி ட்ரெய்லர் சூப்பராக இருந்தது. அண்ட் முதல்ல தனஞ்சயன் சார் வந்து இந்த படத்தோட ஆடியோ லான்ச் இன்விடேஷன் கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது, செக்ஸியாக இருந்தது. கலர் முதற்கொண்டு ஆனால் அட்ராக்டிவாக இருந்தது. அண்ட் விக்ரம் பிரபு பார்க்கும்போது அழகாக இருந்தது. அவர் சிகரம் தொட்டுட்டாரு.
நேற்று அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அரிமா நம்பி பார்த்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாரு. அதே மாதிரி தம்பி விஜயும் தம்பி அஜித்தும் ஃபோன் பண்ணி என்ன ஒரு விஷயம்னா, நான் பண்ணாதது இவர் பண்ணியிருக்காரு. என்னன்னா ஸ்லிம்மா இருக்கிறது, அதாவது இப்படி இருக்கிறது, அதுக்கு தான் எல்லாரும் கூப்பிட்டு அவரை பாராட்டுறாங்க. அதை நீ வந்து ஒழுங்கா நீ வந்து உடம்பு பார்த்துக்க தயவு செய்து. ஸோ அதுவே உனக்கு வந்து எல்லா வெற்றியும் வந்து அமையும் அப்படிங்கிறது என்னோட வாழ்த்து.
அவங்க ஒய்ஃப் ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொன்னாங்க என்கிட்ட, இன்னைக்கு ஒரு டின்னர் இருக்கு, நான் அவரை கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு. என்னங்க எங்கிட்ட கேட்குறீங்க? நீங்களும் அரிமா நம்பி டேரக்டர் ஆனந்தம் தானங்க அவரை ஃபுல்லாகவே வச்சிருக்கீங்க, எங்கங்க எங்ககிட்ட அனுப்புறீங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு வந்து விக்ரம் பிரபு வந்து என் கூட ஒரு பிரதரா ஒரு இதா. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் அவர்கிட்ட, நம்ம பிரபு சாருக்கு எப்படி ஒரு பி வாசோ அது மாதிரி விக்ரம் பிரபுக்கு ஒரு கௌரவம் இருக்கணும்னு சத்தியமா மனசார நான் ஆசைப்படுறேன்.
கும்கியோட நிறைய நாள் செஞ்ச படம் இந்த படம் தான். போன மே ஆரம்பித்தோம் அண்ட் இந்த மே தான் முடித்தோம். பட் அது வந்து ஒரு ஒரு நல்ல டீம் இருந்துச்சு, அதனால ஈஸியாக இருந்துச்சு. இதில் வந்து எங்கள் அப்பா நடிக்கலைன்னா கூட சத்யராஜ் சார் அப்பாவை நடிச்சிருக்காரு. ஒவ்வொருத்தரும் அவங்களோட அப்பாவை எவ்வளோ நேசிப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த படம். ஸோ இங்கே இருக்கிற அனைவருக்கும் அவங்களோட அப்பாவை யோசிக்கிற மாதிரி தான் அது ஒரு ஒரு படமாக இருக்கும். சிகரம் தொடுதோ இல்லையோ, ஆனால் எல்லாம் மனசை தொட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் thank you.
எனக்கு ஒரு பர்சனல் பாண்டிங் பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு. ஏன்னா ஸ்கூல் டான் பாஸ்கோ எக்மோரில் ஒன்றா படித்தவங்க. அண்ட் இந்த ஒரு ப்ராஜெக்ட் சிகரம் தொடுக்கும் மறுபடியும் சேர்ந்து இவருக்காக வந்து டியூன் போடும்போது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் அதான் வீட்டில் ஒரு பிரதருக்கு அவருக்கு வந்து பாட்டு பண்ணுவோம் அப்படின்னா எப்படி ஒரு ஃபீலிங்கோட பண்ணுவோமோ அப்படி தான் நினச்சி பண்ணிடுவோம். கௌரவுக்கும் இந்த டோட்டல் க்ரூவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.